காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்தொன்போம், அறிவொன்றுமில்லாத ஆயக்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடியோம். குறையொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவியல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோ ரெம்பாவாய். இது ஆண்டாளுடைய அருமையான பாசுரம். என்ன சொல்கிறாள் ஆண்டாள்? உன்னோடு எங்களுக்கு உறவு வேண்டும், அது மட்டும் இருந்தால் போதும், வேறொன்றும் நீ தர வேண்டாம். ஏன்னா அதுவே கோடிக்கு சமானம் அல்லவா? இப்படி அவருடைய உறவு மட்டும் போதும் என்று சொல்லி வாழ்ந்து காட்டிய மோட்சம் அடைந்த பண்டரிபுரத்திலே வாழ்ந்த ராகா என்ற மண்பாண்ட குயவனை பற்றிய கதையைத்தான் நாம் இன்று காண இருக்கிறோம். ஏன்னா பக்தினா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? ஏதாவது ஒண்ணா நம்ம டிமாண்ட் பண்ணி கேட்கிறோம் இல்லையா? ஏன்னா நாம நம்மளுடைய வயதுக்கு தகுந்தாற் போல அல்லவா நாம இறைவன் கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். பள்ளி சிறுவர்களாக இருக்கும்போது என்ன கேட்கிறோம்? நாம நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு கேட்கிறோம். அப்புறம் காலேஜில் படித்தால் என்ன கேட்கிறோம்? அங்கே நல்லபடியாக பட்டம் வாங்க வேண்டும் என்று கேட்கிறோம். படித்து முடித்தவுடன் வேலை வாங்க வேண்டும் என்று கேட்கிறோம். பின்பு ஒவ்வொன்றாக இப்படியே கேட்டுக்கொண்டே போகிறோம். ஆனால் எப்பொழுதுதான் நாம் இறைவனை வேண்டும் என்று கேட்கப் போகிறோம்? இதற்கு நாம என்னன்னு பேர் சொல்லுவோம்? நிஷ்காமிய பக்தி என்று இதற்கு பெயர். ஏன்னா நாம ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய பக்திக்கு பெயர் காமிய பக்தி. ஆனால் நிஷ்காமிய பக்தி என்று ஒன்று இருக்கிறது. அது ரொம்பவும் உன்னதமானது, உயர்வானது. அது எப்படி இருக்க முடியும் நிஷ்காமிய பக்தி? ஏன்னா நாம பகவான் கிட்ட போகும்பொழுது என்ன கேட்கிறோம்? இறைவா எனக்கு இதை குடு என்று தானே கேட்கிறோம். நாம என்றைக்காவது எனக்கு கஷ்டத்தை குடு என்று கேட்கிறோமா? இல்லையே. நாம நல்ல வாழ்வை குடு என்று அல்லவா கேட்கிறோம். ஏன்னா மகாபாரதத்துல குந்தி ஒரு இடத்துல சொல்லுவா கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா எனக்கு ஒரு வரம் கொடு அப்படின்னு. என்னன்னு கேட்பான் அவன். அப்போ இவ கேட்பா, நான் எங்களுக்கு எப்பவுமே நிறைய கஷ்டங்களை கொடுக்க வேண்டும். அப்போ கிருஷ்ணர் சிரித்து கொண்டே கேட்பார், என்னம்மா இப்படி கேட்கிறீங்க? ஏன்னா எல்லாருமே எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, சுகத்தை கொடுன்னு தான் கேட்பாங்க. நீ ஏன் கஷ்டத்தை கொடுன்னு கேட்கிற அப்படின்னு அவர் கேள்வி கேட்கும் பொழுது குந்தியானவள் சொல்வாளாம், என்னன்னா, ஏன்னா எப்ப கஷ்டம் வந்தாலும் நாங்க கிருஷ்ணான்னு உன் பேரை தான் சொல்றோம், உன்னுடைய நாமத்தை தான் நாங்க ஜெபிக்கிறோம், உன்னுடைய திருவடிகளை தான் நாங்க பணிகிறோம். ஏன்னா எங்களுக்கு கஷ்டம்னு வந்தா யார் எங்களுக்கு கை தூக்கி விடுறவங்க? கண்ணீரை துடைத்து நீதானே காப்பாற்றுகிறாய். அப்போ கஷ்டம் வந்தா யாரை நாம நினைக்கிறோம்? கிருஷ்ணனை அல்லவா நினைக்கிறோம். அதனாலதான் எனக்கு கஷ்டத்தை கொடுன்னு கேட்டாலாம். ஆனா இப்படி வாழ்ந்து காட்டிய ஒரு பக்தனை பற்றி நாம கேள்விப்பட்டிருக்கிறோமா என்று சொன்னால் அதை இப்பொழுது பார்க்க போகிறோம். ஏன்னா பண்டரிபுரத்துல பல பக்தர்கள் இருந்தார்கள். அதிலே இவர் எப்படி இவ்வளவு பெயர் சொல்லும்படியான ஒரு புகழை பெற்றார் என்று பார்த்தோமானால், நாம 63 நாயன்மார்களின் கதையை படிக்கும்பொழுது நிறைய பேருக்கு அவர் என்ன பண்ணுவாரு, சிவபெருமானு வறுமையை கொடுத்துடுவாரு. ஏன்னா அப்பவாவது நீ என்ன நினைக்கிறியா பார்க்கலாமே அப்படின்னு ஒரு சோதனை வைப்பாரு. ஏன்னா நாம நல்ல செல்வ வளத்தோடு இருக்கும் பொழுது இறைவனின் புகழை பாடுவோம், அவரை நாடி செல்வோம். ஆனா கஷ்டத்தை கொடுத்தா என்ன சொல்லுவோம், உன்னை எத்தனை காலமும் நினைத்து வந்தேனே, என்னை ஏமாற்றி விட்டாயே அப்படின்னு நாம என்ன பண்ணுவோம், குறப்பட்டுக்குவோம், ரொம்ப வருத்தப்படுவோம். ஆனா இவர் என்ன பண்றாரு பாருங்க, மண்பாண்டம் செய்து விற்பது இவருடைய தொழில், சொற்ப வருமானம் தான். ஆனால் அவருக்கு மன நிறைவு உண்டு. ஏன்னா அவருடைய மனதிலே பக்தி இருந்தது, வைராக்கியம் இருந்தது. நாம பாண்டுரங்கனுடைய மகிமையை பற்றி பாடிக்கொண்டே இருக்கலாம், சதா நம்ம சிந்தையில் அவரை தியானம் செய்வதற்கு யாருடைய அனுமதி வேண்டும்? நாம யார்கிட்டையும் அனுமதி கேட்க வேண்டாம் அல்லவா? ஏன்னா கைதானே செய்கிறது தொழிலை, ஆனால் மனம் என்ன செய்கிறது, இறைவனை நினைக்கலாம் அல்லவா? இப்படித்தான் நினைக்கிறது ராகாவுடைய மனது. அவர் என்ன பண்ணுவாரு, காலையில எழுந்தது முதற்கொண்டு தம்முடைய வேலைகளை அவர் விருப்பமோடு செய்வார். அவருக்கு ஒரு மனைவி, அவளுடைய பெயர் பாகா. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு இந்த மண்பாண்ட தொழிலை மிகவும் நேர்த்தியாக செய்து வந்தார்கள். இவர் மண்பானை செய்தார்கள் என்று சொன்னால் அவள் என்ன பண்ணுவா, எல்லாத்தையும் அடுக்கி வைப்பா, ரொம்பவும் உறுதுணையா இருப்பா. பக்திக்கும் அவள் தடை போடவில்லை. இப்படியே வளர்ந்து கொண்டு வந்தது இவர்களுடைய பக்தி. இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அதற்கு பங்கை என்றொரு பெயர் வைத்தார்கள். ரொம்பவும் நல்லாதான் போய்கிட்டு இருந்தது அவங்களுடைய வாழ்க்கை. ஆனா என்ன நடந்ததுன்னா, ஒரு நாள் இவர் என்ன பண்றாரு, ராகா மண்பானைகளை எல்லாம், பச்சை மண்பானைகள் இன்னும் சுடவில்லை, அதை சூளையிலிட்டு சுட வேண்டும், நெருப்பை மூட்டி, இது திட்டம். அதற்காக மண்பானைகளை எல்லாம் அடுக்கி வைக்கிறார்களாம். இப்போ வைக்கோல் எல்லாம் போட்டு விட்டாயிற்று, நெருப்பு மூட்ட வேண்டும், விறகெல்லாம் வைத்து அடுக்கி விட்டாயிற்று. அப்போ என்ன நடந்ததுன்னா, அவங்க வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பெண் பூனை வரும். அது வந்து எப்போவாவது மண்பானைக்குள்ள படுக்கும். இவங்க ஏதாவது மிச்சம் மீதி வச்சாங்கன்னா சாப்பிட்டுட்டு போகும். இது என்ன பண்ணிருக்குன்னா, கர்ப்பிணியான இந்த பூனை என்ன பண்ணிருக்கு, 3 குட்டிகளை ஈன்று இருக்கிறது. அதை எங்க வச்சிருக்குதுன்னா, இந்த சுட போறாங்க இல்லையா மண்பானை, அதற்குள்ளே போட்டு வைத்து விட்டது. இவர்களுக்கு அது ஒன்றும் தெரியாது. இவங்க அடுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா சூளையில நாம நெருப்பு வச்சுட்டோம்னு சொன்னாக்கா அது ஒரு நாள் 2 நாள் எரியாது, ஒரு 3 நாட்களாவது எரியும். அது தணிவதற்கே 4-5 நாட்கள் ஆகும். அதற்கு பிற்பாடுதான் அவர்கள் மண்பானையை எடுத்து பார்ப்பார்கள். ஏன்னா நன்றாக சுட்டிருக்கிறதா இல்லையா என்பதை அவர்கள் பரிசோதித்து பார்ப்பார்கள். இது இப்படி இருக்க என்ன ஆயிற்று என்றால், அவர்கள் என்ன பண்றாங்க, சரி நாம இன்னைக்கு சூளையில போட்டு சுடுவோம் மண்பானைகளை எல்லாம் அப்படின்னு திட்டம் வகுத்தாயிற்று. நெருப்பும் மூட்டியாயிற்று, பாதி எரிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாருங்கள் பகவானுடைய லீலையை, பாண்டுரங்கனுடைய சோதனையை.
அப்போ பார்த்து வருகிறதாம் தாய் பூனை. வந்து என்ன பண்ணுது, சூளையில் எரிந்து கொண்டிருக்கிறது அல்லவா அந்த பச்சை மண்பாண்டங்கள், அதை சுற்றி சுற்றி வந்து கத்தி கொண்டிருக்கிறதா, ரொம்பவும் அழுது அரட்டுகிறதாம். காலை பிடித்து கேட்கிறதாம். இவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ராகாவும் அவருடைய மனைவி பாகாவையும் அவங்களுடைய கால்களை பிடித்து கேட்கிறதாம் முகத்தை நிமிர்ந்து பார்த்து. ஏன்னா அது ஒரு மொழியில சொல்ல வருது, இவங்களுக்கு புரியல, அதனால பார்த்துக்கிட்டு இருக்காங்களா என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ ரொம்ப நேரமா எரிந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இவளுக்கு கொஞ்சம் பொறி தட்டினார் போன்ற ஒரு ஞாபகம் ராகாவுக்கு. என்னன்னா, ஏன்னா ஒரு பூனை இப்படி சுத்தி சுத்தி வருதுன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? சும்மா ஒன்றும் சுத்தாதே அந்த பூனை. ஏன்னா அது தன்னுடைய குட்டிகளுக்காக இரை தேட போயிருக்கிறது, அதை இவங்களுக்கு தெரியல, இப்போ வச்சு சுட்டுட்டாங்க. ரொம்பவும் வருத்தமாக போய்விட்டது ராகாவிற்கு. என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஏன்னா இப்போ கொழுந்து விட்டு எரிகிறது மலமளவென்று தீ. இப்போ எப்படி அணைக்க முடியும்? அப்படியே அணைத்தாலும் இந்த மூன்று குட்டிகளோட நிலைதான் என்ன? இவளுக்கா சொல்ல முடியாத துக்கம் பாகாவிற்கு. அவ என்ன பண்றா, அழுது அரட்டுகிறாள். சுவாமி எங்களை இப்படி ஒரு சோதனைக்குள்ள தள்ளிட்டீங்களே, நாங்க என்ன பண்ணுவோம் இப்படி? ஆபத் பாந்தவா, அநாத ரக்ஷகா, ஜெகநாதா, இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துட்டியே, நாங்க இதுக்கு மேல இந்த தொழிலையே விட்டுடுறோம்ப்பா, எப்படியாவது இந்த பூனை குட்டிகளை காப்பாற்றுமேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் அழுது அரட்டுறாங்களா ரெண்டு பேருமே. ஆனா இந்த குரல் யாருடைய மனதை இலக்கி விட்டது? பாண்டுரங்க விட்டலனுடைய மனதை இலக்கி விட்டது. அவர் என்ன பண்றாரு பாருங்க, இந்த மூன்று குட்டிகள் எப்படி மிஞ்ச முடியும்? இவ்வளவு நெருப்பு எரிகிறது, 2 நாட்கள் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது சூளையிலே மண்பாண்டங்கள். இப்போ உள்ள மாட்டிக்கிட்டாயிற்றா மூன்று பூனை குட்டிகள். அந்த தாய் பூனையோ சாப்பிடவும் இல்லை, உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை, அப்படியே அழுது கொண்டே இருக்கிறது. இவர்களும் ஒன்றும் செய்யாமல் திகைத்து போய் நிற்கிறார்கள். 4வது நாள் ஆயிற்று. ரொம்பவும் பயம் வந்து விட்டது ராகாவிற்கு. ஏன்னா இப்ப என்ன பண்ண முடியும்? அந்த பூனைக்கு நாம என்ன பதில் சொல்ல முடியும்? என்ன இருந்தாலும் அது ஒரு உயிர் அல்லவா, அதை காப்பாற்ற வேண்டும் அல்லவா? ஏன் மனிதனுடைய உயிர் தான் மேம்பட்டதா? பிராணிகளோட உயிர் அவ்வளவு மட்டமாக போய்விட்டது. ஏன்னா அதுவும் தாய் தானே. இவனுக்கா ரொம்ப அழுகையா போயிற்று. சரி நாம எடுத்துதான் பார்க்கலாமே அப்படின்னு. ஆனா நாம நினைத்து கூட பார்க்காத ஒரு அதிசயம் நடந்ததல்லவா? என்னன்னா பானைகளை ஒவ்வொன்றாக மெதுவாக எடுக்கிறார்களா. ஏன்னா பூனைக்குட்டிகள் என்ன ஆயிற்றோ என்ற கவலை ராகாவிற்கு. ஆனா எடுத்து பார்க்கும் பொழுது பூனைக்குட்டிகளுடைய சத்தம் அல்லவா கேட்டுவிட்டது. தாய் பூனைக்கு சொல்ல வேண்டுமா? ஓடி வந்து கவ்விக்கொள்கிறது தம்முடைய குழந்தைகளை. இவர்களுக்கு ஆனந்த பாஷ்பம் கண்ணீரில் பெருகுகிறது. ஏன்னா நீங்க மகாபாரதத்துல பார்த்திருக்கலாம், எப்பவுமே பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போட்டி இருந்து கொண்டே இருக்கும். அப்போ பாண்டவர்களை தீர்த்து கட்ட கௌரவர்கள் ஒரு சதித்திட்டம் வகுக்கிறார்கள். என்னன்னா காட்டுல அரக்கு மாளிகையை கட்டி வைக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ரொம்பவும் சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறார்கள். நாங்க உங்களுக்காக ஒரு பெரிய மாளிகையை கட்டியிருக்கோம், நீங்க அதுக்குள்ள வாழணும் அப்படின்னு. ஆனா அதுக்குள்ள என்ன இருக்கு? சாதாரண தீப்பட்டால் கூட எரிந்து போகிற அளவிற்கு பார்த்து பார்த்து பொருட்களை வைத்து செய்திருக்கிறானாம். அரக்கும் மெழுகும் கொண்டு நெருப்பு பொறி பட்டால் போதும் நன்றாக எரிந்து விடும். ஆனா இந்த திட்டம் யாருக்கு தெரிந்து விடுகிறது?
கிருஷ்ணனுக்கு தெரிந்து விடுகிறது. அவர் என்ன பண்றாரு, விதுரனை கூப்பிட்டு அறிவுரை சொல்லி விடுகிறார். என்னன்னா, நீ தருமரை கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லு, அவன் பிடித்து கொள்வான் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு அருமையான யுக்தி. என்னன்னா, விதுரன் கூப்பிடுகிறார் தருமரை, கூப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார், நீ இந்த அரக்கு மாளிகைக்குள்ள இருக்கிறாயா, சரி நல்லது, ஆனா காடே தீப்பற்றி எரிந்தால் கூட எலிகள் தப்பித்து விடும். ஏன்னா எலிகள் என்ன பண்ணும், வலை தோண்டி வைத்திருக்கும். காடு நன்றாக தீப்பற்றி எரிந்தால் கூட எலிகள் மட்டும் உயிரோடு இருப்பதனுடைய அதிசயம் என்னன்னு அவர் சொல்லி கொடுத்துடுறாரு, ஒரு க்ளூ. இது அவன் பிடிச்சிடுறான். தருமன் என்ன பண்றான், அவங்க அரக்கு மாளிகையில வந்து குடி வந்ததுக்கு அப்புறமா குந்தி உட்பட பஞ்ச பாண்டவர்கள் என்ன பண்றாங்க, கீழே ஒரு அழகான சுரங்கத்தை அவர்கள் தோண்டுகிறார்களாம். ஏன்னா எப்படியும் இவன் என்ன பண்ணுவான், துரியோதன ஒரு நபரை கூப்பிட்டு மர்மமாக தீ வைத்து விடுவான். அப்ப எப்படி தப்பிக்க முடியும், சுரங்கப்பாதை வழியாக அல்லவா தப்பித்து விடலாம். இந்த உண்மையை அவன் ஒப்புக்கொண்டு என்ன பண்றான், பீமங்கிட்ட சொல்லி ஒரு சுரங்கத்தை தோண்டச் சொல்கிறான். அதன் மூலம் தப்பித்து விடுகிறார்கள் பஞ்ச பாண்டவர்கள். ஆனா ஊருக்கு வெளியே என்னன்னு சொல்லிக்கிறான் துரியோதனா, பஞ்ச பாண்டவர்கள் மாண்டு விட்டார்கள் அரக்கு மாளிகையில அப்படின்னு. இந்த கதை ஞாபகத்துக்கு வந்து விடுகிறது ராகாவிற்கு. அவன் சொல்றானா, ஏன்னா மகாபாரதத்துல கிருஷ்ணா நீ பஞ்ச பாண்டவர்களை காப்பாற்றினாய் அல்லவா, அப்படியே இந்த பூனைக்குட்டிகளையும் காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சி கதறுகிறான் அல்லவா. அதே போல நீங்க இரண்யகசிபுவுடைய வரலாற்றிலும் பார்த்திருக்கலாம். அவன் என்ன பண்றான், தன்னுடைய மகன் என்றும் பாராமல் ஹரிநாமத்தை சொன்னதற்காக தன்னுடைய மகனான பிரகலாதனை என்ன பண்றான், நெருப்பில் அல்லவா போடுகிறான். அப்பொழுது காப்பாற்றியது யாரு, ஸ்ரீமன் ஜெகநாத மூர்த்தி அல்லவா. அந்த நாராயணன் இப்பொழுது காப்பாற்றக்கூடாதா இந்த மூன்று குழந்தைகளையும்? அப்படித்தானே கேட்கிறார் ராகாவும். அதற்கு செவிசாய்த்து விட்டான் அல்லவா பக்த விட்டலன். அவர் என்ன பண்றாரு, சரி இவ்வளவு கஷ்டங்கள் நேர்ந்து விட்டதல்லவா இந்த தொழிலினாலே, இந்த மண்பாண்ட தொழிலினால், அதனால நாம இதை விட்டுடலாம், நாம பிச்சை எடுத்தாவது சாப்பிடலாமே தவிர இப்படி ஒரு பாவத்தை செய்யக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்து விட்டானா. அதனால அவன் என்ன பண்றான், சுட்ட மண்பானைகளை எல்லாம் ஏழைகளை எடுத்துக்கொள்ளுமாறு சொல்லிவிட்டு என்ன பண்றான், காட்டை நோக்கி போய் விடுகிறானா. ஏன்னா நமக்கு இந்த தொழில் வேண்டாமப்பா. அவன் அப்பவே முடிவு பண்ணிடுறான். என்னன்னா, எப்போ சூளையில தீ வச்சுட்டானோ, பூனைக்குட்டிகள் தீந்து போய்விடும் என்று அவன் மனது வைத்து விட்டானோ, அப்பொழுதே மனதை அவன் துறந்து விட்டான். என்னன்னா, இதற்கு மேல எனக்கு இந்த காசும் வேண்டாம், இந்த தொழிலும் வேண்டாம், நான் காட்டுக்கு போயிட்டு சுள்ளி பொறுக்கியாவது என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவேனே தவிர ஒருபொழுதும் இந்த பாவச் செயலை புரிய மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியான முடிவுக்கு வந்து விடுகிறானா. இப்ப என்ன பண்றாங்க, ராகா அவனுடைய மனைவி பாகா மற்றும் அவனுடைய பெண் குழந்தை பங்கை மூன்று பேர் என்ன பண்றாங்க, காட்டுக்கு போயிடுறாங்க. அங்க ஒரு சிறிய குடிசை அமைத்து கொண்டு தங்குகிறார்கள். யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுப்பதில்லை. சதா பகவான் தியானத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். ஆனா ஒன்று மட்டும் செய்கிறான், என்னன்னா சுள்ளி பொறுக்கி கொண்டு வந்து அதை கொண்டு விற்று அதன் மூலம் அவர்கள் சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. யாருடைய மனதையும் அவர்கள் வருத்தவில்லை, எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்கவில்லை. இப்படியே போய்கொண்டிருக்கிறது. அப்பொழுது சந்திரபாகா நதியில நீராட போகிறாளாம் ராகாவுடைய பெண் பங்கை. அவ என்ன பண்றா, அவகிட்ட இருக்கிறதே ஒரே ஒரு வஸ்திரம் தான். அவ என்ன பண்றான்னா அந்த சந்திரபாகா நதியில குளிச்சுட்டு அந்த ஈர வஸ்திரத்தை நல்லா பிழியிறாளாம். அப்போ உதறும் பொழுது அந்த நீர்த்துளிகள் நாமதேவருடைய பெண் மீது பட்டு விடுகிறதாம். அவளுக்கா கோபம் வந்து விடுகிறது. என்ன இருந்தாலும் நீ குயவனின் பெண் அல்லவா, உனக்கு எப்படி புத்தி இருக்கும், நீ இப்படிதான் நடந்து கொள்வாய், பாத்தியா என் மேல நீரெல்லாம் தெளிச்சிட்டல்ல, கொஞ்சமாவது பார்த்து செய்யக்கூடாதா நீ அப்படின்னு கேட்டுடுறாளாம். இவளுக்கா கோபம் வந்து விடுகிறது. ஏன்னா இவ என்ன சொல்றா பாருங்க, ரொம்ப அழகுதான் போ, நீ ஒன்னும் என்னுடைய தொழிலை பத்தி என்னுடைய தகப்பனாருடைய வேலையை பத்தியும் குறைவா சொல்லிட வேண்டாம். ஏன்னா என்னுடைய தகப்பனார் நிஷ்காமிய பக்தி செலுத்துபவர், உன்னுடைய தந்தையை போல எப்பொழுது பார்த்தாலும் பாண்டுரங்க விட்டலனை தொந்தரவு செய்பவர் கிடையாது. நீ வேணா கேட்டு பாரு உன் வீட்டுல போயிட்டு அப்படின்னு. இவளுக்கா கோபம் வந்து விடுகிறது நாமதேவருடைய பெண்ணுக்கு. ஏன்னா அழுகையும் கோபமும் ரோஷமும் பொத்துக்கொண்டு வீட்டுக்கு போய் கேட்கிறாளாம் நாமதேவர் கிட்ட, அப்பா அந்த மண்பாண்ட தொழிலாளியுடைய பெண் அல்லவா பங்கை, அவ என்னை இப்படி சொல்லிட்டா, என்னன்னா நீங்க எப்பவுமே பாண்டுரங்க விட்டலாம் தொந்தரவு பண்றீங்களாமே, இது உண்மைதானா அப்படின்னு கேட்கும் பொழுது நாமதேவருக்கே சந்தேகம் வந்து விடுகிறது. ஒரு காலம் நாம தான் தப்பு பண்றோமா, சரி நேரா போய் நம்ம பாண்டுரங்க விட்டலங்கிட்ட கேட்டுருவோமே, ஏன்னா அவரு தானே கரெக்டா தீர்ப்பு சொல்றவரு. கிளம்பி போய் கேட்கிறாராம் பாண்டுரங்க விட்டலன் கிட்ட. என்னன்னா பண்டரிபுரத்துக்கு போயிட்டு கேட்கிறாராம் நாமதேவர், இப்படி சொல்லிவிட்டார்கள், இது உண்மையா ஜெகநாதா, நீ தான் இதை எங்களுக்கு காண்பிக்கணும் அப்படின்னு. அவரா நேர்ல தரிசனம் கொடுத்து, சரி வாப்பா போய் பார்த்துடலாம், நீ என்ன கேட்கிற, நிஷ்காமிய பக்தி செலுத்துகிறானா இல்லையா என் பக்தன் என்று பார்க்க போகிற, அவ்வளவுதானே, சரி வா கிளம்பலாம் அப்படின்னு. கூட ருக்மிணி பாயும் வந்தாச்சு. இப்போ எல்லாரும் கிளம்புறாங்க. யாருன்னா நாமதேவர், பாண்டுரங்க விட்டலன், அவருடைய மனைவி ருக்மிணி, இவங்கெல்லாம் வராங்க. வந்துட்டு என்ன பண்றாங்க, இப்ப காட்டுல சுள்ளி பொறுக்கிக்கிட்டு இருக்காரு ராகா, கூட அவருடைய மனைவி பாகா, அவருடைய பெண் குழந்தை பங்கை, எல்லாருமே. இப்ப என்ன பண்றாங்க பாருங்க. சரி நீ சொல்றல்ல அவனுக்கு செல்வத்து மேலெல்லாம் நாட்டம் இல்லை, ரொம்ப பக்தி செலுத்துறான்னு சொல்றல்ல, ஏதோ இப்ப நிரூபி பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ ருக்மிணி என்ன பண்றாங்க பாருங்க, தம்முடைய கங்கணங்களை தம்முடைய கை வளையல்களை கழட்டி அவங்க சுள்ளி பொறுக்கிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பக்கமாக வீசி எறிகிறாளாம். ஏன்னா அது ரத்தனங்களால் ஆனது, ரொம்பவும் வைடூரியங்கள், விலை மதிக்க முடியாத கற்களால் செய்யப்பட்ட கங்கணங்கள். இதை அவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பக்தியிலே குறைபாடு இருக்கின்றது என்று அர்த்தம். அவர்கள் நிஷ்காமிய பக்தி செலுத்தவில்லை என்பது உறுதியாகிவிடும். இப்படித்தான் சோதனை வைத்தான் பாண்டுரங்க விட்டலன். அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, சுள்ளி பொறுக்கிக்கிட்டே வராங்களா கீழே பார்த்துக்கிட்டே. அப்போ இந்த ருக்மிணி தேவியுடைய கங்கணங்கள் தென்பட்டதான் கண்ணில். இதை பார்த்த உடனே என்ன சொல்றான் பாருங்க ராகா, அந்த பக்கமாக போய்விடாதே, அங்கே நாம பார்க்கக்கூடாத ஒன்று இருக்கிறது, நாம தொடக்கூடாத ஒன்று இருக்கிறது, வா நாம தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாராம். இதை பார்த்தவுடன் நாமதேவருக்கே தம்முடைய ஞானக்கண்கள் திறந்து விட்டனவா. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, செல்வத்தை பெரிதாக மதிப்பவன் ராகா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அவன் என்ன பண்றான், யாராவது மாணிக்கத்தை வேண்டாம் என்று சொல்வார்களா? எடுத்து கையில் அல்லவா வைத்துக் கொள்வார்கள். தெருவிலே நடந்து போகிறோம், ஒரு கட்டு நோட்டு இருந்தால் யார் வேண்டாம் என்று சொல்வார்கள்? கையிலே தானே எடுத்துக்கொண்டு சுற்றிலும் முற்றிலும் பார்த்து விட்டு நம்முடைய பர்சிலே போட்டு கொண்டு வந்து விடுவோம். ஆனா ரத்தன கங்கணங்களை கண்ணால் பார்த்தும் அதை கையால் தொடாமல் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் இவனுடைய பக்தி எவ்வளவு மேம்பட்டது, உன்னதம் தானே. இதை ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும் நாம. ஏன்னா திருநாவுக்கரசு பெருமானுடைய வாழ்க்கையில நாம பார்த்திருக்கலாம், சிவபெருமானுக்கே ஒரு சந்தேகம் வந்து விட்டதாம். ஏன்னா இவர் உண்மையாவே பக்தி செலுத்துறாரா இல்ல பொய்யா நடிக்கிறாரான்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடித்தார் அவர்? மாணிக்கங்களை அப்படியே கொட்டி விடுவாராம். அவர் உழவார பணி செய்வார் அல்லவா கோவில்களிலே. அப்போ இவர் என்ன பண்றாராம், அதையும் குப்பையாக நினைத்து தள்ளுகிறாராம். எவ்வளவு மேம்பட்ட ஒரு பக்தியாக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட பக்தி தானே ராகாவுடைய பக்தியும். இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு திருநாவுக்கரசு பெருமான் என்று சொன்னால் அங்கே வடக்கிலே ஒரு ராகா. அப்படித்தானே இந்த உன்னதமான பக்தியை நாம் போற்றத்தானே வேண்டும். பகவானுடைய நாமம் பெரிதல்லவா, அவனுடைய அந்த பந்தம் நமக்கு மிகப்பெரிய பரிசல்லவா, பொக்கிஷம் அல்லவா? இதை விட மேம்பட்டது உலகத்திலே வேற என்ன இருக்க முடியும்? இதை உணர்ந்திருந்தான் அல்லவா ராகா? அவனுடைய திருவடி நமக்கு பெரிதல்லவா? ஏன்னா பகவானுக்கும் ஆசைதானே பக்தர்கள் இப்படி பக்தி செலுத்தினால். அதைத்தானே உலகத்துக்கு அவர் சுட்டி காட்டினார் பாண்டுரங்க விட்டலன். என்னன்னு சொல்றாரு, என்னுடைய பக்தன் எப்படி நிஷ்காமிய பக்தி செலுத்துகிறான் என்பதை உலகத்துக்கு அவர் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நிகழ்வு நமக்கெல்லாம் ஒரு பாடம். நாமும் பகவானுடைய நாமத்தை சொல்லி நம்முடைய பிறவியை மேம்படுத்திக் கொள்வோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான நிகழ்விலே. இதை சந்திப்பதற்கு முன் ராகாவுடைய பாதங்களையும் கிருஷ்ணருடைய பாதங்களையும் வணங்கி நாம் வரங்களை பெறுவோமாக. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.